உங்கள்ட்ட ஏதோ பேச வந்தானாமே, நீங்க ஏன் பேசல?
எப்போ பேச வந்தான்?
உங்களுக்கும் தம்பிக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்பையும் சரி, நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்பயும் சரி, அவனும் என்கிட்ட எதுவும் பேசலை, எனக்கும் அவன்கிட்ட பேசணும்னு தோணலை. மற்றபடி எனக்கும் அவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. சரி, மதியம் என்ன சாப்பாடு?
இதோ இனிமே தாங்க செய்ய போறோம்.
ம்.
ம். அக்கா தண்ணி.
சந்துரு, இந்தாடா 8 முட்டையும் 1 கிலோ சிக்கனும் வாங்கிட்டு வா.
ம், வந்துட்டேன். கடை பக்கம் தானே?
ஆ, இங்கதான்.
ஏய், கடை எங்கே இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? நான் கூட போயிட்டு வரேன்.
ஆ, போகலாம். சரி அக்கா, போயிட்டு வரேன்.
இதில் ஆல்ரெடி ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆன மாதிரி தானே காட்டினாங்க, இப்போ மாற்றிட்டாங்களா?
ஆ, இப்ப என்ன இப்படி காமிக்கிறாங்க?
ஆமாம், என்னன்னே தெரில.
ரேஷ்மிகா,
ம்,
ஆடு தானே ஓடுது, மேட்ச் வைக்கலாம்ல?
சும்மா இருங்க மாமா, நானே இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்கேன். பார்க்கவே விட மாட்றாங்க. ஊருக்கு போனால் சந்துரு தான் டிவி பார்த்துட்டு இருப்பான், என்னை டிவி பக்கமே போக விட மாட்டான்.
ம். ஏய், பெரிய மனுஷன் அவ்வளோ நேரமாக மேட்ச் வேணும்னு கேட்டுட்டு இருக்காரு, நீ என்ன அதிக பசிங்க பேசிட்டு இருக்க? கூட்டு நீ வேற. அக்கா, நான் தான் பசிக்குதுன்னு சொன்னலக்கா,
இருடா, நான் உனக்கு போய் சமைச்சிட்டு வரேன். இரு இரு.
அக்கா
நீ என்ன இன்னும் உக்காந்துருக்கிற? ஏய், போய் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணு போ.
எப்போ பார்த்தாலும் என்னையும் வேலை வாங்கு.
அம்மாடா போயிடுச்சுங்க. ஆ ஆ, வாங்க மாமா.
நீயும் சிஎஸ்கே பண்ணா?
ஆ ஆமாம்மா, நானும் சிஎஸ்கே ஃபேன் தான்.
ஓகே.
லாஸ்ட் 2 மேட்ச் வரை தோத்துட்டோம்.
இல்லை இல்லை, கப்படிச்சிருவோம், நம்பிக்கை இருக்குது.
ஆ ட்ரீம் லெவனில் போட்டு எல்லா காசும் போச்சு மாமா.
ஆ ஷூர். அப்படியா?
நீங்கள் யூஸ் பண்ணுறது இல்லையா?
ஆஹா, பண்ணதில்லை.
நல்லது நல்லது நல்லது.
ஏ எஸ்,
எஸ், போடு, செம்ம சிக்ஸு.
செம்ம சிக்ஸு. பவி, வாட்ச் எங்க வச்ச? உன்ட்ட தானே கொடுத்தேன்.
மாமா, தலைகாணி கீழே வச்சிட்டீங்க, இந்தாங்க பிடிங்க.
Thank you.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
மாமா நீங்கள் டான்ஸ் நல்லா ஆடுவீங்கன்னு அக்கா சொல்லியிருக்கா, வந்து ஆடுங்க.
டான்ஸ்லாம் ஆடி ரொம்ப நாள் ஆச்சுமா.
வாங்க மாமா, வந்து ஆடுங்க மாமா. ஏ
வேணா வேணா. ஏய்.